Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு நம்ம வீடியோ எடுத்து எப்படி வாய்ஸ் ஓவர் கொடுத்து வீடியோ கொடுக்குறது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம்.
இப்போ நம்ம வந்து இப்போ இந்த லாங் வீடியோ கொடுத்துட்டு அதுக்கு எப்படி வந்து வாய்ஸ் ஓவர் கொடுக்குறதுன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அதாவது நம்ம எப்படி பேசி வீடியோ போடுறது அப்படின்னு கேட்டிருந்தீங்க இல்லையா? இப்போ உங்களுக்காக நான் வந்து சொல்லி காட்டுறேன். இப்போ வந்து நான் எடிட் பண்ணுற ஆப் வந்து இந்த ஆப் தான். இப்போ இதுக்குள்ளே போயிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நியூ ப்ராஜெக்ட், இதை பற்றி நான் ஏற்கனவே ஒரு பதிவு கொடுத்துருக்கேன், பார்க்காதவங்க பாருங்கள். ஷார்ட்ஸ் வீடியோ நம்ம எப்படி எடுக்கிறது, எப்படி வந்து பாட்டு வச்சு நம்ம வந்து ஷார்ட்ஸ் வீடியோ போடுறது அப்படின்னு கொடுத்துருக்கேன். அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து எடிட்டே பண்ணாமல், அதாவது இந்த ஆப்புக்குள்ளே வந்து நம்ம எடிட் பண்ணாமல் நேரடியாக யூடியூப்புக்குள்ளே போய் எப்படி நம்ம ஷார்ட்ஸ் வீடியோ போடலாம் அப்படிங்கிறத நான் அடுத்த பதிவில் கண்டிப்பாக கொடுக்குறேன். நிறைய சகோதரிகள் கேட்குறது என்ன அப்படின்னா, அக்கா உங்களை பார்த்து நாங்களே யூடியூப் சேனலை ஆரம்பிச்சிட்டோம், இந்த மாதிரி வாய்ஸ் ஓவர் எப்படி கொடுக்குறது, அதுவும் எடிட் பண்ணி எப்படி கொடுக்குறது, அதை பற்றி ஒரு பதிவு கொடுங்கக்கா அப்படின்னு ரொம்ப ரெக்வஸ்ட்டாக கேட்டிருந்தீங்க. உங்களுக்காக தான் இந்த பதிவு. கண்டிப்பாக எல்லா பெண்களும் தனக்கான ஒரு வருமானத்தை உருவாக்கிக்கணும். அதுதான் மன அமைதியை கொடுக்கும், நம்மளுக்கு ஒரு கான்ஃபிடென்ட்டை கொடுக்கும், நம்மளுக்கு ஒரு தன்னம்பிக்கை. கான்ஃபிடென்ட் தன்னம்பிக்கை ரெண்டும் ஒன்று தான். இருந்தாலும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மாதிரி கெத்தாக இருக்கும், நாம் சம்பாதிக்கிறோம் அப்படிங்கிற ஒரு கெத்து இருக்கும். அது வந்து வீட்டில் இத்தனை நாள் சும்மாவே இருந்த பெண்களுக்கு தான் அதோட அனுபவம் புரியும். ஓகேயா? சரி, இப்போ நம்ம வந்து வாய்ஸ் ஓவர் கொடுத்து எப்படி வீடியோ போடலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ நான் வந்து அந்த ஆப் ஓப்பன் பண்ணிட்டேன். நியூ ப்ராஜெக்ட் இருக்கும், அதுக்குள்ளே நம்ம உள்ளே போய்க்கலாம். போயிட்டு இப்போ லாங் வீடியோ அப்படின்னா, அதாவது ஷார்ட்ஸ் வீடியோவுக்கு நம்ம வந்து வீடியோ, அதாவது வீடியோ எடுக்கையில் இப்படி வச்சு எடுக்கணும், லாங் வீடியோவுக்கு இப்படி வச்சு எடுக்கணும். அப்படிங்கிறப்போ இப்போ அதுக்கான வீடியோஸ் வந்து இதில் இருக்கும். இதெல்லாம் இந்த கோவா டூர் போயிருந்தேன் இல்லையா, அப்போ எடுத்திருந்தது இதெல்லாம். இப்போ நான் வாய்ஸ் ஓவர் எப்படி கொடுக்குறது அப்படிங்கிறத பற்றி நான் வந்து இப்போ இதில் இருக்குது. இப்படி நம்ம வந்து இப்போ வீடியோ எடுத்து வச்சுருப்போம்ல மொபைலில், இப்படி தான் நம்மளுடைய கேலரியில் வந்து ஸ்டோர் ஆகிருக்கும். நம்ம இந்த ஆப்புக்குள்ளே வந்ததுக்கப்புறம் இப்படி தான் இருக்கும். இப்படி கொஞ்சம் லைட்டாக அப்படி டச் பண்ணோம் அப்படின்னா அது அப்படியே நம்மளுக்கு வந்து செலக்ட் ஆகிட்டே இருக்கும். இப்போ நம்ம ஃபஸ்ட்லேருந்து எடுத்த வீடியோவை கீழேருந்து தான் நம்ம வந்து செலக்ட் பண்ணிட்டு வரணும். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம செலக்ட் பண்ணிக்கணும். முன்னாடி எடுத்த வீடியோ எது, பின்னாடி எடுத்த வீடியோ எது அப்படிங்கிறத நம்மளுக்கு பார்த்தாவே தெரியும் இல்லையா, அப்படி செலக்ட் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து அப்படியே லைனாக தான் எடுத்திருக்கேன், அதனால நான் இந்த மாதிரி செலக்ட் பண்ணிக்கிறேன். இப்போ இது வேண்டாம், அடுத்து இது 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 இப்படி நம்மளுக்கு வேணுங்கிற அந்த வீடியோ எடுத்து வச்சுருப்போம் இல்லையா, அதெல்லாம் செலக்ட் பண்ணியாச்சு. இப்போ 31 வீடியோ நான் வந்து செலக்ட் பண்ணியிருக்கேன். இதில் வந்து எண் வரும். நம்ம ஒவ்வொன்றா டைப் பண்ண டைப் பண்ண அது வந்து எண் வரும். டச் பண்ண டச் பண்ண எண் வரும். அதுக்கப்புறம் ஏரோ மார்க் அமுத்தணும் அப்படின்னா இப்போ எனக்கு எதில் இருக்குது அப்படின்னா ஷார்ட்ஸ் வீடியோ ஃபார்மில் நான் வச்சுருக்கிறேன். இப்போ லாங் வீடியோ ஃபார்ம் அப்படின்னா இந்த இதில் இருக்கும். ஃபிட் அண்டு 16 பாயிண்ட், அதாவது டபுள் டாட் வச்சுருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து 9 இருக்கும். இதில் போகணும். ஷார்ட்ஸ்னால் 9.16, லாங் வீடியோனா 16.9 அப்படின்னு இருக்கும். இப்போ இதுக்குள்ளே போயிடணும். இதுதான் வந்து இந்த லாங் வீடியோக்குள்ளே ஃபார்மேட். இந்த மாதிரி செவ்வகம் மாதிரி இருக்கும். இந்த மாதிரி செவ்வகம் மாதிரி இருக்கும். இதுதான் லாங் வீடியோ. இப்போ வந்து கிரியேட் ப்ராஜெக்ட் அப்படின்ட்டு உள்ளே போயிடலாம். இப்போ வந்து அப்படியே வந்து லோடிங் ஆகும். லோடிங் ஆகி நம்மளுக்கு அப்படியே வந்து வீடியோவாக வரும். ஓகே, இப்போ இது எவ்வளோ நேரம் இருக்குது அப்படின்னா 10 நிமிஷம் 22 செகண்ட் இருக்குது. இப்போ நம்ம இதுலேயே நம்மளுக்கு இந்த வீடியோ நம்ம எவ்வளோ நேரம் கொடுக்குறோம் அப்படிங்கிறத டைம் எல்லாமே நம்மளுக்கு வந்துடும். இதில் நம்ம எடிட் பண்ணோம் அப்படின்னா தேவையில்லாதெல்லாம் கட் பண்ணுவோம் இல்லையா, அப்போ கட் பண்ணையில் என்ன ஆகும் அப்படின்னா கொஞ்சம் வந்து டைம் வந்து கம்மியாகும். இப்போ இப்படி இருக்குது, இந்த மாதிரி இருக்குது. இது வந்து நாங்கள் அந்த ஐலாண்டுக்குள்ளே போனது அந்த வீடியோ இது. இதில் பார்த்தீங்கன்னா ஷார்ட்ஸ் வீடியோவில் எடுத்ததும் இதில் வந்து இருக்குது. நம்ம லாங் வீடியோவுக்கு தான் நம்ம கொடுத்துருக்கோம் இல்லையா, அப்போ ஷார்ட்ஸ் வீடியோங்கிறது இப்படி தான் வரும். அப்போ இதை நம்ம வந்து ரிமூவ் பண்ணிடலாம். ஏன்னா இது வந்து நடுவில் வந்தது அப்படின்னா பார்க்குறவங்களுக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்கும். அதனால் இப்போ அதை டச் பண்ணிவிட்டு அந்த வீடியோவுக்குள்ளே போய் இப்படி டச் பண்ண உடனே இப்படி டச் பண்ணோம் அப்படின்னா இந்த மாதிரி க்ரீன் கலரில் வரும். கீழே பார்த்தீங்கன்னா டெலீட்டுன்னு இருக்கும். இப்போ இதை வந்து டெலீட் கொடுத்துடலாம். அதே போல் அடுத்த வீடியோவும் அப்படி தான் இருக்குது, அதையும் டெலீட் கொடுத்துடலாம். அடுத்த வீடியோவும் அப்படி தான் இருக்குது. ஏன்னா இது வந்து ஷார்ட்ஸுக்காக நான் எடுத்த வீடியோஸ். இப்போ இது பார்த்தீங்க அப்படின்னா லாங் வீடியோவாக இருக்குது பார்த்தீங்களா. இப்படி தான் வரணும் நம்ம லாங் வீடியோ கொடுக்குறோம் அப்படின்னா. அடுத்து இப்படி நம்ம வந்து கையில் இப்படி தள்ளிகிட்டே வந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு கரெக்டாக எல்லா வீடியோஸும் இருக்குதா அப்படிங்கிறத நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி தான் இருக்கும். இது நம்மளுக்கு வந்து ஷார்ட்ஸ் ஃபார்மில் எது இருக்குதோ அதை எல்லாமே நம்ம வந்து டெலீட் பண்ணிடலாம். இப்போ இது வந்து இது வந்து இப்போ ஷார்ட்ஸ் ஃபார்மில் இருக்குது, இதை டெலீட் பண்ணிடுவோம். அடுத்து இது வந்து லாங் வீடியோ, இதுவும் லாங் வீடியோ. இது இதில் இருக்குது. இப்படியே ஒவ்வொரு பாக்ஸ் பாக்ஸாக குட்டி குட்டி பாக்ஸ் பாக்ஸாக நம்மளுக்கு தெரியும், பார்த்தாவே நம்மளுக்கு தெரியும். அப்படி நம்ம வந்து ஒவ்வொரு வீடியோ இப்படி வந்து தள்ளிட்டே வந்தோம் அப்படின்னா கீழே இந்த ரெட் கலர் கோடு இருக்கு இல்லையா, இது அப்படியே தள்ளிட்டே வந்தோம் அப்படின்னா இந்த மாதிரி வந்து நம்மளுக்கு அந்த வீடியோவெல்லாம் வந்து அடுத்தடுத்த வீடியோ எதுன்னு தெரியும். இப்போ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஷார்ட்ஸில் இருக்குது. அப்போ இதை வந்து டெலிட் கொடுத்துடலாம்.
ஓகே, இப்போ எல்லாமே வந்து லாங் வீடியோக்கு நான் கொண்டு வந்துட்டேன். இப்போ டெலீட் பண்ண வீடியோ போக பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு இந்த வீடியோ வந்து 8 நிமிஷம் 11 செகண்ட் வந்து இருக்குது. அப்போ நான் இதில் வந்து நான் எப்படி வாய்ஸ் ஓவர் கொடுக்கணும் அப்படின்னா, நம்மளுக்கு இப்போ எங்கேயாவது போயிருக்கோம், வெளியில் வீடியோ எடுத்துருக்குறோம், சுற்றி பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக வந்து சவுண்டாக இருக்குது. ஒரு நம்ம ட்ராவலிங் போகிறோம், ஃபுல்லாக வந்து வண்டி சவுண்டு இருக்கும். அதே போல் நம்ம ஒரு இடத்துல நல்ல க்ரௌடாக உள்ள இடத்துல போய் இருக்கிறோம், அங்கேயும் சவுண்டாக இருக்கும் இல்லையா? இப்போ இதில் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த வீடியோவை வந்து டச் பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி க்ரீன் கலரில் இப்படி பாக்ஸ் வரும். அப்போ நம்ம வந்து இதை மியூட் பண்ணுறதுக்கு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கீழே மியூட்டுன்னு இருக்கும். இதை வந்து நம்ம இப்படி மியூட் பண்ணிக்கலாம். மியூட் பண்ணிவிட்டு அடுத்து இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த வீடியோக்குள்ளே இந்த பாக்ஸ் மாதிரி இருக்கு இல்லையா, இந்த வீடியோக்குள்ளே எந்த சவுண்டு இருக்காது. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அடுத்து இப்படி தள்ளணும் அப்படின்னா அடுத்த வீடியோவுக்கு வரும். இப்படி ஒவ்வொரு பாக்ஸுக்குள்ளேயும் ஒவ்வொரு வீடியோ இருக்கும். அதுக்கு எல்லாத்துக்கும் இப்படி வந்து தள்ளிட்டு இப்படி லயனாக டக்கு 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 டக்குன்னு நம்ம வந்து மியூட் கொடுத்துடலாம். நம்மளுக்கு தேவையில்லை அப்படின்னா நம்ம வந்து மியூட் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வாய்ஸ் ஓவர் எப்படி கொடுக்குறதுன்னு நான் வந்து சொல்கிறேன். ஓகே, இப்போ வந்து நான் வந்து மியூட் கொடுத்துருக்கேன். இப்போ நம்ம வாய்ஸ் ஓவர் எப்படி கொடுக்குறது அப்படின்னா நல்லா பார்த்துக்கங்க, அப்போ தான் வந்து புரியும் நான் எப்படி செய்கிறேன் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லி காட்டுறேன். ஓகேவா? இப்போ நம்ம வாய்ஸ் ஓவர் கொடுக்குறத பார்க்க ஆரம்பிக்கலாம். இப்போ இந்த மாதிரி இருக்குதா? இதெல்லாம் நம்ம வந்து மியூட் கொடுத்துட்டோம். இப்போ எல்லாமே வந்து கரெக்ட் பண்ணி வச்சுட்டோம். இப்போ கீழே டன்னு இருக்கு பார்த்தீங்களா, இதை டச் பண்ணோம் அப்படின்னா இது அந்த எந்த ஒரு க்ரீன் எதுவுமே தெரியாது, இப்படி இருக்கும். அதுக்கு கீழே இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு குட்டி ஒரு மைக் தெரியும், வாய்ஸ் ஓவர் அப்படின்னு எழுதியிருக்கும். இப்போ இதில் வந்து நம்ம வந்து இப்படி டச் பண்ணிக்கணும். டச் பண்ணோம் அப்படின்னா இந்த இடத்துல வந்து பாயிண்ட் வர ஆரம்பிக்கும். இந்த மாதிரி இருக்கும். நம்ம பேசினாதான் வந்து ஓட ஆரம்பிக்கும். அது எப்படி பேசுகிறோன்னு சொல்லி கொடுக்குறேன். இந்த மாதிரி இருக்கும். இப்போ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா இதை வந்து நான் வந்து டச் பண்ணுறேன். இப்படி டச் பண்ணிட்டோம் அப்படின்னா இது வந்து அந்த பாயிண்ட் ஓடி அதுக்கப்புறம் வந்து ஓப்பன் ஆகும். இப்போ நான் வந்து பேச ஆரம்பிக்கிறேன். நான் பேசுகிறது அதில் ரெக்கார்ட் ஆகும். ஓகேவா? பாருங்கள். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நாங்கள் கோவா டூர் போயிருந்தப்போ அப்போ ஒரு ஐலாண்டு ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போயிருந்தாங்க. அங்கே வந்து ஃபோர்ட்டில் தான் உள்ளே வந்து கூட்டிகிட்டு போனாங்க. ரொம்ப சூப்பராக இருந்தது. கடலுக்கு நடுவில் கொண்டு போய் நிறுத்திட்டாங்க. அவ்வளோ அழகாக இருந்தது பார்க்குறக்கு. சுற்றி பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக கடல், நடுவில் ஒரு தீவு. அந்த தீவுக்கிட்ட கொண்டு போய் நிறுத்திட்டாங்க. நிறுத்திட்டு பார்த்தீங்க அப்படின்னா எல்லாம் அந்த நீச்சல் பழகிறவங்க, இன்னொன்று கீழே பார்த்தீங்க நீச்சல் பழகிறவங்க இல்லை, கீழே போய் அடியில் பவளப்பாறை பார்ப்பாங்க இல்லையா, பவளப்பாறை, கலர் கலர் மீன் இதெல்லாம் பார்ப்பாங்க உள்ள. அந்த இடத்துல கொண்டு நிறுத்திட்டு ஒவ்வொரு குரூப்பாக பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய போட்டு போகும். இதில் நம்ம வந்து புக் பண்ணியிருக்கிறதுல தான் வந்து நாம் போகணும். அப்படி நம்ம போகிறப்போ கீழே கொண்டு போய் ஒரு இடத்துல வந்து அந்த அதாவது ஒரு லேண்ட், அது என்ன சொல்லுவோம், ஐலாண்டு, அந்த அங்கே போய் அப்படியே நிறுத்திட்டாங்க. நிறுத்திட்டு பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருக்கும் வந்து அந்த பாதுகாப்பான அந்த ட்ரெஸ் எல்லாம் கொடுத்தாங்க. கொடுத்துட்டு நல்லா ஃபுல்லாக வந்து ஆக்சிஜன்லாம் கொடுத்து மாஸ்க் மாதிரி முகத்தில் போட்டு கண்ணாடி மாதிரி கண்ணுக்குள்ளையெல்லாம் போட்டு கீழே வந்து அப்படியே நம்மளை கூட்டிகிட்டு போவாங்க. அடியில் கடலுக்கு அடியில் கூட்டிகிட்டு போவாங்க. நம்ம போய் பார்த்தீங்க அப்படின்னா அது கீழே இருக்கக்கூடிய மீன், இந்த பவளப்பாறைகள் இதெல்லாம் நம்ம பார்த்துட்டு வரலாம். கடலுக்கு அடியில் போவோம். அப்போது நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா நான்லாம் போகவே இல்லை. நான் போட்டை விட்டு கீழே இறங்கலை. ஏன்னா காலையில் போனோம். கிட்டத்தட்ட 7:30 மணிக்கு உள்ளே கூட்டிகிட்டு போனாங்க. திரும்பி எங்களை கூட்டிகிட்டு வரையில பார்த்தீங்கன்னா மணி 6 ஆயிருச்சுங்க. ஒரு நாள் ஃபுல்லாக கடலுக்கு நடுவுலையே இந்த போட்லேயே இருந்தோம். அதனால எனக்கு என்னாச்சு அப்படின்னா ஃபுல்லாக வந்து தலை சுத்து, மயக்கம், ஒரே வாமிட்டிங்காக இருந்தது. எப்படா நம்மளை கொண்ட கரை சேர்ப்பாங்க அப்படிங்கிற மாதிரி இருந்தது. எங்கேயுமே நான் இறங்கவே இல்லை. என் பையன் சின்ன பையன் தான் பார்த்தீங்க அப்படின்னா அந்த பேராசூட்டுங்கிறதுல கூட்டிகிட்டு போவாங்க. அதாவது போட்டுக்கு மேலே இன்னொரு போட்லேருந்து கூட்டிகிட்டு போய் அவங்க கடலில் போய் அப்படியே கடலுக்குள்ளே அந்த பேராஷூட்டுக்குள்ளே உள்ளே போயிட்டு மறுபடியும் மேலே வருவாங்க. அதுக்கு போனாங்க. நானும் என்னோட பெரிய பையன் அதை விட அவனுக்கு ஃபுல்லாக வாமிட்டே வந்துருச்சு. அவனுக்கு ரொம்ப மயங்கியே படுத்திருந்தான். நானும் அப்படிதான் ஃபுல்லாக தலை சுற்று ஒரே மயக்கம். என்னோட ஹஸ்பண்ட் வந்து வரலை, அவர் கடலுக்கு உள்ளே கூட்டிகிட்டு போகிறதுனால அவர் வரலைன்ட்டார். நாங்கள் 3 பேர் தான் போயிருந்தோம். அப்போ ரொம்பவுமே கஷ்டமாக இருந்தது. இருந்தாலும் பார்த்தீங்க அப்படின்னா அவன் போனான். சின்னவன் வந்து அவனுக்கு கொஞ்சம் அதிலெல்லாம் ஆர்வம். ஆனால் அதில் போயிட்டு வந்து மயங்கி படுத்தவன் தான் அப்புறம் எந்திரிக்கவே இல்லை. நாங்களாம் போய் பவளப்பாறையெல்லாம் பார்க்கவே இல்லை. ஏன்னா அது வந்து ஒரு மாதிரி நம்மளை அமுத்தி உள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க. ரொம்ப மூச்செல்லாம் முட்டுது. வந்தவங்கெல்லாம் வெளியில் வந்துட்டு வாமிட்லாம் எடுத்தாங்க. அவ்வளோ கஷ்டமாக இருக்குது உள்ளே போகிறதுக்கு, மூச்சு திணறுது அப்படின்னாங்க. நிறைய பேர் கீழே இறங்கி குளிச்சாங்க உள்ளே. ஆனால் நாங்கள் இறங்கவே இல்லை. அவ்வளோ நல்லா இருந்தது. ஆனால் இதில் வர ஒரு சின்ன சின்ன அனுபவங்கள் தானே இதெல்லாம். நம்ம வந்து படத்தில் தான் பார்த்துருக்கோம். அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா சுற்றி கடல், நடுவில் ஒரு தீவு, தீவுக்கு பக்கத்தில் ஒரு போட்டு. அந்த போட்டுக்கு உள்ளே பார்த்தீங்க அப்படின்னா மக்களுடைய சவுண்டு ஆரவாரம். எதனாலும் ஒன்றுனா ஒன்றுமே பண்ண முடியாது, கத்துனா கூட யாரும் வர மாட்டாங்க. அப்படியான ஒரு இடம் இது. நாங்கள் இங்கேருந்து போயிட்டுருக்கோம் இப்போ போட்டில். ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த பறவைகள் அதை அப்படியே பழக்கப்படுத்திட்டாங்க போல். இப்போ போகையிலே பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து சாப்பாடெலாம் கொடுத்துருந்தாங்க அவங்களே. அப்போது காலையிலே சாப்பாடு கொடுத்தாங்க, மதியமும் அவங்களே சாப்பாடு கொடுத்துட்டாங்க. சப்பாத்தி, சிக்கன் கிரேவி, சாப்பாடு, ரைஸ் எல்லாமே வந்து அவங்கவுங்களுக்கு தேவையானது. அதே போல் நான்வெஜ்ஜு சாப்பிடாதவங்களுக்கும் வெஜ்ஜு வந்து சாப்பாடெலாம் செஞ்சு கொண்டு வந்திருந்தாங்க. காலையில் பப்ஸு அந்த மாதிரி ஐட்டம் வந்து காலையில் கொடுத்தாங்க. அந்த பப்ஸு தான் நான் வந்து சாப்பிடாம எல்லாம் அந்த பறவைகளுக்கு வந்து போட்டுட்டு போகிறேன். என் பையன் வந்து சாப்பிடக்கூடாது இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டான். அதனால வந்து அந்த பறவைகளுக்கு அப்படியே வந்து போடுறோம். அது அப்படியே பறந்து பறந்து எல்லா பறவைகள் வந்து அப்படியே சாப்பிடுது.
சரி, ஓகே. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நான் கட் பண்ணிடுறேன். இப்போ நான் பேசுனது எல்லாமே எப்படி ரெக்கார்ட் ஆகிருக்குன்னு மட்டும் பாருங்கள். இப்போ இது நம்ம வந்து பேசி முடிச்சிட்டோம் அப்படின்னா இந்த இடத்துல இந்த ரெட் கலர் பட்டனை இப்படி டச் பண்ணோம் அப்படின்னா அது வந்து ஆஃப் ஆகிடும். ஆஃப் ஆகிட்டு ஃபஸ்ட்டு வந்து இந்த இடத்துக்கு இது வந்து வந்துடும், முதல்ல இருந்து வரும். அப்போது நம்ம வந்து இதை நம்மளை பேசுனது ஏதாவது ஒன்று வந்து நம்ம தப்பாக பேசியிருக்கோம் அப்படின்னா என்ன பண்ணலாம் அப்படின்னா இங்கே கீழே பாருங்கள், டெலிட்டுன்னு இருக்கும். நம்மளோட சவுண்டு இந்த மாதிரி ப்ளூ கலரில் இருக்கும், பேசியிருக்கிறது எல்லாமே சின்ன சின்ன கோடு கோடாக இருக்கும். இங்கே நம்ம பேசுனதில் ஏதாவது தப்பாக இருக்குது, இதை கொடுக்க வேண்டாம், இது நம்ம அதிகமாக பேசியிருக்கோம், ஏதோ ஒன்று அப்படி தோணுச்சு அப்படின்னா இதை எப்படி டெலீட் பண்ணுறதுனா இப்படி இருக்கையிலே இந்த இடத்துல வந்து டெலீட்டுன்னு இருக்கும். இதை டச் பண்ணிங்க அப்படின்னா அது டெலீட் ஆகிடும். அடுத்து நம்ம வந்து எப்படி பேசணும், இப்போ பாதி கொஞ்சம் தூரம் பேசியிருக்கோம், இன்னும் கொஞ்சம் தூரம் எப்படி பேசணும் அப்படின்னா இந்த வீடியோவை இப்படியே வந்து தள்ளிட்டே வந்தீங்க அப்படின்னா இப்போ இங்கே வந்து நிற்கிது இல்லையா இந்த ரெட் கலர் கோடு, இதுலேருந்து நம்ம வந்து என்ன பண்ணலாம், இதை வந்து ஓகே கொடுத்துடணும். இப்போ நம்ம பேசி முடிச்சிட்டோம் இல்லையா, இதை வந்து கீழே ஒரு குட்டியும் ஏரோ மார்க் ஒரு டிக் மாதிரி இருக்கும், இதை கொடுத்தோம் அப்படின்னா அது வந்து ஓகே ஆகிடும். இதில் கொஞ்சம் இந்த மொபைலில் கொஞ்சம் டச் ப்ராப்ளம் இருக்கும், இருங்க ஒரு நிமிஷம். இப்போ நான் வெளியில் போயிட்டு மறுபடி வர்றேன். அப்படிங்கிறப்போ இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஓகே ஆகிடுச்சு. இப்போ வந்து டன்னுன்னு கொடுத்துட்டோம் அப்படின்னா இது வந்து இந்த மாதிரி ப்ளூ கலரில் தான் இருக்கும். அடுத்து நம்ம கொண்டாந்து இங்கே வச்சுருக்கோம் இல்லையா, மாதிரி இதுலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த வாய்ஸ் ஓவர் இருக்கு இல்லையா, இதை கொடுத்தோம் அப்படின்னா மறுபடியும் ரெட் கலர் இப்படி அமுத்தணும் அப்படின்னா மறுபடியும் அந்த பாயிண்ட் ஓடும். அதுக்கப்புறம் நம்ம கண்டினியூவாக பேசிக்கிட்டே போகலாம். நம்ம எவ்வளோ வேணாலும் இது வரைக்கும் பேசிட்டு போகலாம். அதுக்கப்புறம் நம்மளுக்கு வேணாங்கிறப்போ பேசி முடிச்சிட்டோம் அப்படிங்கிறப்போ நம்ம இதை டச் பண்ணோம் அப்படின்னா அது வந்து அப்படியே ஆஃப் ஆகிடும். இப்போ நான் டச் பண்ணுறேன், இப்போ வந்து ஆஃப் ஆகிடுச்சு. இப்போ இந்த அளவுக்கு நான் வந்து பேசியிருக்கேன். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இதை வந்து டன் கொடுக்குறதுக்கு இந்த ஏரோ மார்க் டச் பண்ணணும். ஆனால் அந்த மொபைலில் வெளியில் போயிட்டு தான் வருது, அதனால் அப்படி பண்ணிக்கலாம். பார்த்தீங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அடுத்து இப்படியே நம்ம வந்து லைனாக கண்டினியூவாக பேசிட்டு போகணும். இப்போது இந்த ப்ளூ கலர் கோடு இருக்கா, இப்போ நம்ம எப்படி பேசியிருக்கோம் அப்படிங்கிறத பார்க்க ஆரம்பிக்கலாம். இப்போ இதை நம்ம எப்படி ஓட்டி விட்டு நம்ம கேட்குறது அப்படின்னா இங்கே ஒரு ப்ளே பட்டன் இருக்குது பார்த்தீங்களா மேலே, இதை டச் பண்ணோம் அப்படின்னா அந்த சவுண்டு கேட்கும்.
அதுக்கப்புறம் வந்து ஓப்பன் ஆகும். இப்போ நான் வந்து பேச ஆரம்பிக்கிறேன். நான் பேசுறது அதில் ரெக்கார்ட் ஆகும். ஓகேவா? பாருங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நாங்கள் கோவா டூர் போயிருந்தப்போ அப்போ ஒரு ஐலாண்டு ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போயிருந்தாங்க. அங்கே வந்து ஃபோர்ட்டில் தான் உள்ளே வந்து கூட்டிகிட்டு போனாங்க. ரொம்ப சூப்பராக இருந்தது. கடலுக்கு நடுவில் கொண்டு போய் நிறுத்திட்டாங்க. அவ்வளோ அழகாக இருந்தது பார்க்குறக்கு. சுற்றி பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக கடல், நடுவில் ஒரு தீவு. அந்த தீவுக்கிட்ட கொண்டு போய் நிறுத்திட்டாங்க. நிறுத்திட்டு பார்த்தீங்க அப்படின்னா எல்லாம் அந்த நீச்சல் பழகுறவங்க, இன்னொன்று கீழே பார்த்தீங்க நீச்சல் பழகுறவங்க இல்லை, கீழே போய் அடியில பவளப்பாறை பார்ப்பாங்க இல்லையா,
இப்போது நான் பேசுனது எல்லாமே இதில் ரெக்கார்ட் ஆகிருக்கு. ஓகேவா? இப்போ நம்ம வந்து எல்லாம் பேசி முடிச்சிட்டோம். இந்த வீடியோ ஃபுல்லாமே நான் பேசி முடிச்சிட்டேன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நம்ம அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னா, இதில் வந்து மியூசிக் எப்படி வைக்கிறதுன்னு கேட்பீங்க. இதில் வந்து நான் வைக்கிறேன் இல்லையா, மைல்டாக ஒரு மியூசிக் நம்மளுடைய வீடியோஸ் எல்லாத்துலேயும் கேட்கும். அதை பற்றி நான் வந்து நாளைக்கு உங்களுக்கு ஒரு வீடியோ கொடுக்குறேன். ஏன்னா நிறைய நான் பேசினேன் அப்படின்னா புதுசாக உள்ளவங்களுக்கு குழப்பம் வந்துடும். அதனால தான் நான் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றா வந்து நான் வந்து கொடுக்குறேன். நான் எப்படி கற்றுக்கிட்டேனோ இதெல்லாம் எனக்கு இந்த அளவுக்கு யாரும் சொல்லி கொடுக்கல. நான் எடிட் பண்ண எடிட் பண்ண ஒவ்வொரு விஷயமா நான் வந்து கற்றுக்கிட்டேன். அதைத்தான் நான் வந்து உங்களுக்கு நான் வந்து பதிவாக சொல்கிறேன். அதே போல் ஒரு சகோதரி சொல்லியிருந்தாங்க, அக்கா நாங்கள் எத்தனையோ YouTube சேனல் பார்த்துட்டோம், இந்த மாதிரி எங்களுக்கு புரிகிற மாதிரி யாருமே சொல்லி கொடுக்கலக்கா அப்படின்ட்டு. அது உண்மையாலுமே எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. எதையோ ஒன்று அச்சீவ் பண்ண மாதிரி ஒரு ஹாப்பி, அவ்வளோ ஒரு சந்தோஷம். பரவாயில்ல, உங்களுக்கு புரிஞ்சது அப்படின்னா பரவாயில்ல. அதே போல் கண்டிப்பாக இதுவும் உங்களுக்கு புரியும். இப்போ இந்த மாதிரி இருக்குதா? இப்போ வீடியோவை நம்ம எடிட் பண்ணி முடிச்சிட்டோம், எல்லாம் பேசி முடிச்சிட்டோம், எல்லாமே இதில் செஞ்சிட்டோம், மீட் பண்ணிட்டோம், எடிட் பண்ணிட்டோம், தேவையானது எழுதிட்டோம், எல்லாமே ஓகே. இதுக்கு முன்னாடி நம்ம வந்து லோகோ வைக்கணும் இல்லையா? நம்ம சேனலுக்குடைய லோகோ வைக்கலாம், இல்லை நீங்கள் அப்படியே போடுறா இருந்தாலும் போடலாம். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த ப்ளஸ் இருக்குது இல்லையா, இதை டச் பண்ணோம் அப்படின்னா கேலரிக்குள்ளே போகும். நம்மளுடைய லோகோ அங்கே இருந்தது அப்படின்னா அதை டச் பண்ணோம் அப்படின்னா இது வந்து முன்னாடி வந்து இங்கே சேவ் ஆகிடும். அதுக்கு சேவ் ஆகுறதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும், இந்த ரெட் கலர் கோடு எங்கே இருக்குங்கிறத பார்த்துட்டு தான் நம்ம கொடுக்கணும். இதை கூட நடுவில் வச்சுட்டு நீங்கள் வந்து ப்ளஸ் அமுத்துனீங்க அப்படின்னா அது இதுக்கு முன்னாடி தான் சேவ் ஆகும், இங்கே சேவ் ஆகாது நம்ம அமுத்தக்கூடிய பிக்சர்ஸ். அதனால பார்த்தீங்க அப்படின்னா இங்கே முன்னாடி கொண்டாந்து வச்சுட்டு தான் நம்மளுடைய லோகோ வைக்கணும். ஓகே, எல்லாமே வச்சுட்டோம். கடைசியில் வந்து thanks கொடுக்கணும் அப்படின்னா நம்ம அதுக்குன்னு ஒரு லோகோ தயார் பண்ணி வச்சுருந்தோம், ஒரு பாக்ஸ் மாதிரி ஒரு தயார் பண்ணி இப்போ நான் கொடுக்குறேன் இல்லையா, அது மாதிரி நீங்கள் வந்து எடிட் பண்ணி எல்லாம் வச்சுருந்தீங்க அப்படின்னா அதே மாதிரி நம்மளுடைய கேலரியில் இருக்கும். நீங்கள் இப்படி டச் பண்ணீங்க, ப்ளஸ்ஸை டச் பண்ணீங்க அப்படின்னா கேலரிக்குள்ளே போகும். இப்படி டச் பண்ணோம் அப்படின்னா நம்ம எங்கே வச்சுருக்கோம் அப்படிங்கிறது போகும். இதில் ஃபோட்டோஸ் இருக்கும், வீடியோஸ் இருக்கும். இப்போ நம்ம என்ன பண்ணணும், ஆல் பட்டனை தான் நான் வந்து அமுத்தி இருக்கேன் அப்படிங்கிறப்போ இப்படி ஃபோட்டோக்குள்ளே போகும். நம்ம எங்கேயாவது அந்த லோகோ வச்சுருக்கோம் அப்படின்னா அதை டச் பண்ணோம் அப்படின்னா அது அங்கே போயிடும். மறுபடியும் திரும்பி நம்ம வந்து வெளியில் வந்துடலாம். ஓகே, எல்லாமே கொடுத்துட்டோம். அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னா, இப்போ வீடியோ வந்து நம்ம வந்து எடிட் பண்ணிட்டோம் இல்லையா, இதை வெளியில் கொண்டு வரணும் அப்படின்னா இங்கே வந்து எக்ஸ்போர்ட்டுன்னு இருக்கும் பாருங்க பார்த்தீங்களா, இதை டச் பண்ணோம் அப்படின்னா இந்த மாதிரி வெளியில் வந்து இது மாதிரி வரும். இப்போ இதில் மாதிரி ஏரோ மார்க் இருக்கும். இதை மறுபடியும் நம்ம டச் பண்ணோம் அப்படின்னா வீடியோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக வந்து லோட் ஆகும். இது 100 இப்போ 1 ஆயிருக்குது. 100 வந்ததுக்கப்புறம் ஃபுல்லாக வீடியோ வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்மளுடைய வீடியோ வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம இந்த வீடியோ ரெடி ஆனது எங்கே போயிருக்கும் அப்படின்னா கேலரியில் இருக்கும். நம்ம ஃபஸ்ட்டு ரெடி ஆனது எந்த ஒரு ஃபோட்டோவாக இருந்தாலும் சரி, இல்லை வீடியோவாக இருந்தாலும் சரி, கேலரியில் தான் ரெடி ஆகும். நம்ம வந்து அதை அப்படியே எடுத்துக்கொண்டே நம்ம யூடியூப்பில் வந்து போட்டு விடலாம். அது எப்படி போடுறதெல்லாம் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் அந்த வீடியோலேயே, ஷார்ட்ஸ் வீடியோ எப்படி கொடுக்குறது அப்படின்ட்டு. தெரியாதவங்க தெரியல அப்படின்னா கூட கேளுங்க, நான் வந்து சொல்லித்தரேன். ஓகேவா? அவ்வளோதான்.
அதனால புதுசாக YOUTUBE சேனல் ஆரம்பிக்கிறீங்க, உங்களுக்கு எடிட் பண்ணுறதுக்கெல்லாம் எப்படி வந்து நீங்கள் கற்றுக்கிறீங்க அப்படிங்கிறத உங்களுடைய இன்ட்ரெஸ்ட்டை பொறுத்து தான் எல்லாமே இருக்குது. எதையுமே சோம்பேறித்தனமாக நம்ம வந்து ஏனோ தானோன்னு கற்றுக்கிட்டோம் அப்படின்னா அது வந்து நம்மளுக்கு பெரிய ஒரு விஷயமா தெரியும், ரொம்ப குழப்பமாக தெரியும். நிறைய நம்ம இன்ட்ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இதில் நம்ம ஒரு சாதனை பண்ணணும், நம்ம சாதிக்கணும் அப்படின்னு நினச்சோன்னா எல்லா காரியமுமே நம்மளுக்கு ரொம்ப ஈஸியாக தெரியும். இப்போ நான்லாம் எடிட் பண்ணுறது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 30 நிமிஷம் வீடியோ அல்லது 1 மணி நேரம் வீடியோ நான் எடுத்திருப்பேன். அதை பார்த்தீங்கன்னா ஒரு 10 நிமிஷம் கூட ஆகாது, பட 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 படன்னு எடிட் பண்ணிடுவேன். அதே போல் வாய்ஸ் ஓவர் கொடுக்குறதுக்கு தான் எனக்கு 30 நிமிஷம் இருக்கே அப்படின்னு நான் வந்து யோசிப்பேன். அதுவுமே இப்போ வந்து வீடியோ வந்து சுருக்கிக்கிறேன், 15 நிமிஷம் 20 நிமிஷம் அந்த மாதிரி கொடுத்து இப்போ வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ணிட்டு வர்றேன். அதனால பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி தான் நீங்கள் வந்து வீடியோ வந்து எடிட் பண்ணணும், இதே மாதிரி தான் பேசணும். அடுத்த வீடியோவில் உங்களுக்கு வந்து ஷார்ட்ஸ் வீடியோ நம்ம இப்படி எடிட் ஆப்புக்குள்ளே போகாமல் நேரடியாக நம்ம யூடியூப்பில் எப்படி வீடியோ எடுத்து ஷார்ட்ஸ் வீடியோ வந்து பாட்டோட வச்சு விடலாம் அப்படிங்கிறத நான் அடுத்த பதிவாக உங்களுக்கு நான் வந்து கொடுக்குறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீடியோவில் எப்படி நான் வந்து மியூசிக் வைக்கிறேன், அப்போ வீடியோ ஃபுல்லாக வருதே எப்படி வைக்கிறது, இதை பற்றி எல்லாம் வந்து அடுத்தடுத்த பதிவில் நான் வந்து உங்களுக்கு கொடுக்குறேன். நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா தான் நான் கொடுப்பேன். நீங்கள் யாருமே கேட்கல அப்படின்னா நான் வந்து சத்தியமாக கொடுக்க மாட்டேன். ஏன் அப்படின்னா தேவையில்லாத ஒரு வீடியோஸ் வந்து, ஏன்னா நிறைய வந்து யூடியூப்பில் வந்து நிறைய tips சொல்கிற வீடியோஸ் வந்து நிறைய இருக்குது. எல்லாருக்குமே வந்து சில விஷயங்கள் வந்து பிடிச்சிருக்கலாம், சில விஷயங்கள் வந்து பிடிக்காமல் இருக்கலாம். அப்படிங்கிறப்போ நான் வந்து ஒவ்வொன்றையும் கொண்டாந்து உள்ள திணிக்க எனக்கு விருப்பம் இல்லை. நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நான் கொடுக்குறேன். அதே போல் இந்த 3 days 4 டேஸாக பார்த்தீங்க அப்படின்னா வாய்ஸ் ஓவர் எப்படிக்கா கொடுத்து வீடியோ கொடுக்குறது ப்ளீஸ் சொல்லுங்கன்னு சொல்லி இன்றைக்கெல்லாம் ஒரு சிஸ்டர் ரொம்ப ரெக்வெஸ்ட் பண்ணி கேட்டிருந்தாங்க. உங்களுக்காக தான், எனக்கு மனசே கேட்கல. ஏன்னா நான் டைம் இருந்ததுன்னா போட்டுருவேன். எனக்கு வந்து டைம் வந்து கொஞ்சம் வந்து பத்தலை. அதனால தான் என்னால் வீடியோ எடுத்து அதை எடிட் பண்ணி கொடுத்துட்டு அடுத்து வீட்டு வேலைகள்லாம் செஞ்சுட்டு வெளியில் எங்கேயாவது போகிறா இருந்தால் போயிட்டு வந்துட்டு பார்த்துட்டு இப்படியே இருக்கிறதுனால எனக்கு டைம் பத்தலை. இன்னொன்று எனக்கு இதுக்குள்ளேயே யூடியூப்புக்குள்ளேயே இருக்கிறோமோ, நம்மளுக்கான ஒரு பீஸ்ஃபுல் மைண்டுக்குள்ளே நம்ம போகலையோ அப்படிங்கிற மாதிரி இருக்கிறதுனால சில டைம் வந்து அப்படியே விட்டுறேன், வேண்டாம் நம்மளுக்கான டைம் வந்து நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி என்னை வந்து மேனேஜ் பண்ணிகிட்ருக்கேன். அதனால தான் நான் வந்து கொடுக்க முடியல. ஆனால் நீங்கள் கேட்டதுக்காக எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் வந்து நான் எப்படி நான் எடிட் பண்ணுவேன்னா இதில் எந்த ஒரு ஒளிவும் மறைவும் இல்லை. நான் எப்படி எடிட் பண்ணுவேன், நான் எப்படி வாய்ஸ் ஓவர் கொடுப்பேன், நான் எப்படி அந்த சேனலில் அதாவது அந்த வீடியோவில் உள்ள தேவையில்லாத சவுண்டை மியூட் பண்ணிவிட்டு எப்படி நம்ம வாய்ஸ் ஓவர் கொடுக்கறது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து இதில் வந்து கொடுத்துருக்கேன். அடுத்து நம்ம இதில் பார்த்தீங்க அப்படின்னா பிக்சர்ஸ் வைக்கலாம், டெக்ஸ்ட்டு நம்ம எப்படி எழுதுறது அப்படிங்கிறது கீழே இருக்கும். இதெல்லாம் ஒவ்வொன்றா பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா நான் ஒவ்வொரு பதிவாக உங்களுக்கு புரிகிற மாதிரி எனக்கு தெரிஞ்சது மாதிரி நான் வந்து சொல்லித்தரேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா
எல்லாருமே வந்து Chettinadu Ammani சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வந்து முக்கால்வாசி பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நம்ம சேனலை வந்து வாட்ச் பண்ணிகிட்ருக்கீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் கொடுங்க, அப்போ தான் எனக்கு கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கும். அதனால தான் சொல்கிறேன். என்னடா ரொம்ப கெஞ்சுறாங்களே அப்படியெல்லாம் கிடையாது, கெஞ்சுறதுல ஒன்றும் தப்பும் கிடையாது இல்லையா? காசா பணமா கேட்குறதுல ஒன்றும் தப்பு இல்லை அப்படின்னு தான் நான் நினைப்பேன். இன்னொன்று வந்து கேட்டால் தான் நம்மளுக்கு வந்து கேட்குற விஷயங்கள் வந்து கிடைக்கும், அது எல்லா விஷயத்துலேயுமே சரி. அதனால் பார்த்தீங்க அப்படின்னா கேளுங்கள் திறக்கப்படும், கேளுங்கள் கொடுக்கப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும் அப்படிங்கிறத அந்த வாக்கியத்தோடு தான் நான் வந்து சொல்கிறேன். அதனால் நான் கேட்டுகிட்டே தான் இருப்பேன், நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே இருங்க, ஓகேவா? இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள், நிறைய பேர் தெரிஞ்சுக்கட்டும். நிறைய பேர் அவங்களும் யூடியூப் சேனல் ஆரம்பிக்கணும் அப்படின்னா கூட ஆரம்பிக்கட்டும். நிறைய பேருக்கு தெரியாமல் முழிச்சிட்டு இருப்பாங்க. நான் எப்படி முழிச்சிட்டு இருந்தேன் ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கும் போது அதே மாதிரி தான் எல்லாரும் இருப்பீங்க. கண்டிப்பாக எனக்கு தெரியும் பெண்களுடைய மனநிலைமை என்னங்கிறத கண்டிப்பாக என்னால் உணர முடியும். அதனால தான் நான் சொல்கிறேன், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஷேர் பண்ண பண்ண தான் நம்ம கொஞ்சம் வந்து அப்படியே வெளியில் தெரியவும் ஆரம்பிப்போம். இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருக்கும் பயனுள்ளதாகவும் இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா எல்லாரும் ஒரு லைக் கொடுங்க. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.